Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான். எஸ், இன்னும் 15-18 நாள் தான் இருக்குது. First match CSK versus RCB. நிறைய விஷயங்களுக்கு பேச டெய்லி ரெண்டு ரெண்டு வீடியோ IPL பற்றி வரும். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவோம். எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லுவோம். That means எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். உங்கள் ஒப்பீனியனை கண்டிப்பாக சொல்லுங்கள். Opinion differs, it matters, right? இப்போ என்ன சொல்ல போகிறேன், காத்தால தான் சொன்னேன், கான்வே வந்து இன்ஜூர்டு, சர்ஜரி நடக்க போகுது, 8 வீக்ஸ் அவர் விளையாட மாட்டார். So almost out of the IPL தான்ட்டுன்னு. And main stream மீடியாவை எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அதை. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி கான்வே அப்படியே ஃபிட் ஆனாலும் மே 15 தான் ஃபிட் ஆவார். அதுக்குள்ளே லீக் மேட்சஸே முடிஞ்சிடும், ரைட்? அவர் out of the tournament, sad தான், ரைட்? அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வேணும்ல. மூணு ரீப்ளேஸ்மெண்ட் கொண்டு வரேன் நான் சொல்கிறேன். ஓகேன்னா சொல்லுங்கள், இல்லைன்னா உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். இந்த மூணு பேர் வேணாம் சார், டீம்லேயே இருக்கிறாரு இவர் ரச்சின் ரவீந்திரா, அவர் ஓப்பன் பண்ணுவாருன்னு சொன்னீங்கன்னா okay, no problem, you can also open. But replacement கண்டிப்பாக போவாங்க. ஏன்னா அவன் ஓவர்சீஸ் பிளேயர். இது எல்லா ஓவர் பேர்த்துக்கு நாலு ரச்சின் ரவீந்திரா, மிச்சல், டேரன் மிச்சல் இன்ஜுரியிலேருந்து ரிட்டர்ன் ஆகி இப்போ டெஸ்ட் மேட்ச் விளையாடிட்டு இருக்காங்க. திருப்பி எவ்வளோ தூரம் ஃபிட்னஸ் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால் கண்டிப்பாக ரீப்ளேஸ்மெண்ட் போவாங்க. சில பேர் ரஹானே இப்போ ஓப்பன் பண்ணலாமா, எனக்கு நல்ல ஐடியா தான். பட் ரஹானே ரெண்டு, ரஹானே ரைட் ஹேண்டர், இவரு ரைட் ஹேண்டர் ருத்ராஜோ, அது பெரிய பிரச்சனை இல்லை. ரஹானே ஒன் டவுன்லேயே வந்து ஃப்ளிக் பண்ணுறாரு, ஹுக் பண்ணுறாரு, ஓப்பனிங்லும் பண்ணலாம். ரச்சின் ரவீந்திரா லெஃப்டி பண்ணலாம். பட் இருந்தாலும் மூணு ரீப்ளேஸ்மெண்ட் நம்ம சொல்கிறோம், overseas replacement, because is an overseas player நம்ம DevonConway. அதனால விக்கெட் கீப்பராகவே சொல்கிறேன். ஏன்னா சிஎஸ்கேல தோனியை தவிர யாரும் கீப்பர் இருக்கிற மாதிரி தெரியல பார்ட் டைம் கூட. உங்களுக்கு யாராவது இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா முதல்ல ஊத்தப்பா இருந்தார், அவர் பார்ட் டைம் கீப்பிங் பண்ணுவார், ராயுடு பண்ணுவார் கீப்பிங்கில். இப்போ யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. அன்லஸ் அண்டர் 19ல் யாராவது இருந்தாலும் என் டீம் ஸ்குவாடில் let me know. இல்லை சார் ஒரு ஸ்பேர் கீப்பர் இருக்காருன்னு. ஸோ இல்லாத பட்சத்தில் இந்த மூணு பிளேயர் இப்போ சொல்ல போகிறல, மூணு பேருமே விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன். ஸோ அது ஒரு பெரிய அசட் விக்கெட் கீப்பிங். ஈவன் இந்த சீசன்லேயே நீ சர்ஜரி செட் ஆகலைன்னா தோனி அஸ் அ ஃபீல்டராக கூட விளாட்லாம். சர்க்கிள் உள்ள நின்றுட்டு கேப்டனாக கீப்பரை கூட இவரை போட்டுக்கலாம். எனிவே உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஒன் பை ஒன் சொல்லிட்டே போகிறேன். First Kushal Mendis, Sri Lankan very attacking பிளேயருங்க. ஏன்னா மோஸ்ட் அண்டர் ரேட்டட் பிளேயர். அவங்க வந்து சங்கக்காரா ஜெயவர்தனேக்கு அப்புறம் வெளியில் தெரிஞ்ச பெரிய பிளேயராக இவர் தான் குஷால் மெண்டிஸ். நிறைய சான்ஸ் அவங்களுக்கு கொடுக்கல ஸ்ரீலங்காவில். அவர் விக்கெட் கீப்பிங் வேறு பண்ணுவார். அதான் very aggressive and very attacking batsman. One down, two down, open எதில் வேணால் பண்ணுவார். ரைட் ஹேண்டர் அண்டு 61 மேட்ச் விளையாருக்காரு. T20 மட்டுமே சொல்கிறேன். 1373 ரன்னு, ஆவரேஜ் 23 ஸ்ரீலங்காவுக்கு. ஸ்ட்ரைக் ரேட் ஆஃப் 133. 12 50 அடிச்சிருக்காரு, 114 ஃபோரு, 61 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. பாருங்கள், வெரி அட்டாக்கிங். இவர் எந்த அளவுக்கு ஒரு சின்ன யங் ஏஜ்லேருந்து விளையாடுறாருன்னா அண்டர் 19க்கு ஸ்ரீலங்கா வேர்ல்டு கப் கேப்டனாக போட்டாங்க இவரை 2014இல். எஸ், அந்த அளவுக்கு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அந்த அப்பயே இருந்தவர். நல்ல பிளேயர். டெஸ்ட் மேட்சில் கூட இந்தியாவுக்கு எதிராக ஒரு செகண்ட் டெஸ்ட்டு போன வருஷம் நினைக்கிறேன் செஞ்சுரி அடிச்சார் டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியாவுக்கு எதிராக. அந்த ஸ்பின்னர் எல்லாம் அஸ்வின் ஜடேஜாலாம் பாருங்கள். So has very good calibre. அவரை கூட நீங்கள் ரைட் ஹேண்டர் தான், but nevertheless is a very good பக்கா wicket keeper and opening batsman. அவர் ஒரு சாய்ஸ். சரி, ரெண்டாவது சாய்ஸ் யாருப்பா? ஃபில் சால்ட் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. Wicket keeping batsman, very good player, very attacking. Jason Roy, Alex Hales மாதிரி விளாட்றாரு, ஜோஸ் பட்லர் மாதிரிலாம். Right hander, England player.
அண்ட் முதல்ல சொன்ன அதே ரீசன் தான், MS Dhoni keeping பண்ணாத சமயத்தில் இவர் கீப்பிங் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐபிஎல் போன சீசன் விளையாண்டார், டெல்லி கேபிட்டல்ஸ் விளையாட எடுத்தாங்க. இந்த வாட்டி அன்சோல்டு அவர். டெல்லி கேபிட்டல் 9 மேட்ச் விளையாண்டார், 218 ரன், அதுலேயே 2 50, ஹையஸ்ட் ஸ்கோர் 87. இப்போ ரிஷப் பந்த்லாம் வந்ததுனால அவரை நவுத்தி விட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிராக பேக் டு பேக் 100 அடிச்சாருங்க அவர். T20 டிசம்பரில் நடந்தது. ஆமாம், இன்டர்நேஷ்னல் மேட்ச்லேயே இங்கிலாந்து வர்சஸ் வெஸ்ட் இண்டீஸில். Is a very good quality player. நிறைய லீக்ஸ் வேறு விளையாடிருக்காரு. சசெக்ஸுக்கு விளையாடுறாரு, லாகூர் கலந்தருக்கு விளையாடுறாரு பாகிஸ்தான் சூப்பர் லீக்கில், பார்படோஸ் ட்ரைடன்ஸ்னு ஒன்று கரீபியன் லீக்கில் அவங்களுக்கு விளையாடுறாங்க, பிரிட்டோரியா கேபிட்டல் சவுத் ஆஃப்ரிக்கா லீக்கில். ஸோ வெரி எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், அவரு கூட எடுக்கலாம். ஃபிலிப் சால்ட் ரைட் ஹேண்டர் தான், but attacking explosive batsman. Right, மூணாவது யார்ப்பா? Josh Inglis. S, Australian இவர். இவர் டுவல் சிட்டிசன் ஒரு காலத்தில். ஏன்னா இவர் இங்கிலாந்து பிளேயர் தான் முதல்ல, அப்புறம் இங்கிலாந்து விட்டு அவங்க அப்பா அம்மா பர்த்து வந்துட்டாங்க ஆஸ்திரேலியா கூட. இவரை வந்துட்டு இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு விளையாடுறாரு. அந்த அளவுக்கு கேலிபர் உள்ளவர். அலெக்ஸ் கேரி தான் அவங்களோட மெயின் விக்கெட் கீப்பர்னால அவ்வளோ ரொம்ப நாள் அவருக்கு சான்ஸ் கிடைக்கவே இல்லை. திடீர்னு அலெக்ஸ் கேரிக்கு இன்ஜுரி ஆனப்போ ஜோஸ் இங்கிலீஷை கொண்டு வந்தாங்க. இல்லைன்னாலும் கூட இவங்களுக்கு ரெண்டாவது கீப்பர் மேத்யூ வேடுன்னு இருந்தார். அவரு ஃபிட்டாக இல்லைனால இவரை கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக், ஒயிட் பால்லாம் மோஸ்ட்லி இவர் தான் விளையாடுறாரு ஜோஸ் இங்கிலீஷ். இப்போ ரீசெண்டாக ஆஸ்திரேலியா நியூசிலாந்து மேட்சுக்கு எதிராக கூட 3 T20 விளையாண்டார். Experience player, very good player. And 110 அடிச்சாருங்க இந்தியாவுக்கு எதிராக வைசாக்கில். ஆமாம், நவம்பரில் போன வருஷம் இந்த ஆஸ்திரேலியா வர்சஸ் இந்தியா மேட்சில் 110 versus India at Vizag. So Indian condition அவருக்கு நல்லா தெரியும். அவர் இன்டர்நேஷ்னல் T20 பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 470 ரன் அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட் ஆஃப் 152, 45 4 18 6. இவரும் நிறையா கவுண்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. லீசெஸ்டர் கவுண்டிக்கு விளாட்றாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்தில் நடக்கிற 100 பால் கிரிக்கெட்டில் லண்டன் ஸ்பிரிட்டுக்கு விளாட்றாரு. ஸோ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. Very good attacking player Josh Inglis. Currently is an Australian. So அவரு கூட சான்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. Is a very good player. அவர் வந்து 470 ரன், ஸ்ட்ரைக் ரேட் 152ன்னா மேலே உங்களுக்கு வார்னரு, மேக்ஸ்வெல்லு, மிச்சல் மார்ஷு, மார்க்கஸ் இவங்களாம் அவுட் ஆனதுக்கப்புறம் தான் இவருக்கு பேட்டிங் வரும். அப்போயே அவர் இந்த ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிச்சிருக்காரு 150ல். அதான் சொல்ல வந்தேன். இந்த மூணு யாராவது ஒருத்தர் எடுக்க கூட வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். 4 நாள் மட்டும் தான் சொன்னேன், பேட் கமின்ஸை தான் கேப்டனாக போடுவாங்கன்னு. நிறைய பேர் ஒத்துக்கல. இல்லை சார், ஆடம் மார்க்கர் ரெண்டு கப்பு ஜெயிச்சிருக்காரு, ஏன் அவரை போடணும்? அதெல்லாம் கிடையாது, அவங்க தானே ஒப்பீனியன் டிஃபர் தான் வந்துருச்சு. அனௌன்ஸ்மெண்ட் 1 hour முன்னாடி அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பேட் கமின்ஸ் தான் கேப்டன். 20 கோடி கொடுத்து வாங்கிட்டு கேப்டன்சி கொடுக்கல எப்படி? It's very good captain also. உங்களுக்கு தெரியும், வேர்ல்டு கப் ஜெயிச்சிருக்கார், டெஸ்ட் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பும் ஜெயிச்சிருக்கார். ரைட், அது எஸ்ஆர்ஹெச் பார்த்தது. இது சிஎஸ்கே அப்டேட் பண்ணி உங்கள் கருத்தில் சொல்லுங்கள். பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.